தமிழ்த்துகள் வழங்கும் பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் 3 கோபல்லபுரத்து மக்கள் முக்கிய குறிப்புகள். kopalla kiramam நூலின் ஆசிரியர் ki.rajanarayanan. கோவில்பட்டியைச் சுற்றிய வட்டாரப் பகுதிகளில் தோன்றிய இலக்கிய வடிவம் கரிசல் இலக்கியம். கரிசல் மண்ணின் படைப்பாளி கி. ராஜநாராயணனுக்கு முன் எழுதத் தொடங்கியவர் கு. அழகிரிசாமி. கரிசல் வட்டாரச் சொல்லகராதி உருவாக்கியவர் ki.rajanarayanan. காய்ந்தும் கெடுக்கிற பெய்தும் கெடுக்கிற மழையைச் சார்ந்து வாழ்கிற மானாவாரி மனிதர்களின் வாழ்க்கையைச் சொல்லும் இலக்கியங்கள் கரிசல் இலக்கியங்கள். கரிசல் களத்தையும் அங்குள்ள மக்களையும் மையப்படுத்தி கரிசல் இலக்கியத்தை நிலைநிறுத்தியவர் ki.rajanarayanan. கரிசல் இலக்கிய பரம்பரை ப. செயப்பிரகாசம், பூமணி, வீரவேலுசாமி, சு. தர்மன், வேல ராமமூர்த்தி. வட்டார வழக்குச் சொற்கள்: பாய்ச்சல், பாத்தி, பதனம், கவனமாக, நீத்துப் பாகம், மேல்கஞ்சி, கடிச்சு குடித்தல், வாய் வைத்து குடித்தல், மகுழி, சோற்று காஞ்சி, வரத்துக்காரன், புதியவன், சடைத்து புளித்து, சலிப்பு, அலுக்கம், அழுத்தம், அணுக்கம், தொலவட்டையில் தொலைவில். kopalla kiramam என்னும் புதினத்தைத் தொடர்ந்து எழுதப்பட்ட கதை கோபல்லபுரத்து மக்கள். கி. ராஜநாராயணனின் சொந்த ஊர் இடைசிவல். கோபல்லபுரத்து மக்கள் நூல் இந்திய விடுதலைப் போராட்டத்தினை பின்னணியாக கொண்டது. கோபல்லபுரத்து மக்கள் நூல் சாகித்திய அகாதமி பரிசினை பெற்ற ஆண்டு 1991. kira. தொடங்கிய வட்டார மரபு வாய்மொழிப் புனைகதைகள் கரிசல் இலக்கியம் என்று அழைக்கப்படுகின்றன. எழுத்துலகில் kira. என்று குறிப்பிடப்படுபவர் ki.rajanarayanan. கரங்கு இசை விழவின் உறந்தை என்று குறிப்பிடும் நூல் அகநானூறு. உறந்தை என்ற ஊரின் தற்போதைய பெயர் உறையூர். உறையூர் அமைந்துள்ள மாவட்டம் திருச்சி. நன்றி மாணவ செல்வங்களே.